Praise Lord brothers and sisters. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை ஏசாயா புஸ்தகம் 61வது அதிகாரம் 7வது வசனம். நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். ஹல்லேலூயா. ஏசப்பா இன்னைக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுக்கிறாரு? நித்திய மகிழ்ச்சி. நித்திய மகிழ்ச்சினா என்ன தேவ பிள்ளைகளே? போராட்டங்கள், கஷ்டங்கள், பாடுகள், உபத்திரவங்கள், வியாதிகள், என்ன மலை போல உள்ள பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், எந்த மத்தியில நீங்க எல்லா போராட்டத்தின் மத்தியில தான் இருக்கிறீங்களா? அவமானப்பட்ட நிலைமையில தான் இருக்கிறீங்களா? வெட்கப்பட்டு போய் தான் இருக்கிறீங்களா? நீங்க நிற்கிற இடத்துல உங்களை யாருமே புரிஞ்சு கொள்ள இல்லையா? இயேசுப்பா அந்த மத்திய தான் சொல்லுகிறார் உங்கள்ட்ட என்ன? ஹல்லேலூயா. நித்திய மகிழ்ச்சியா உங்களை வைக்க போறேன்னு. அன்பு தேவ பிள்ளையே, ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க. நித்திய மகிழ்ச்சினா இந்த உலகத்துல எந்த மனுஷனாலும் மனுஷியாலும் கொடுக்க முடியாதது. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவால் மட்டும்தான் கொடுக்க முடியும். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு வாக்கு கொடுத்துட்டாரு. நீங்க எந்த நிலைமையில இருந்தாலும், எந்த நிலைமையில இருந்தாலும் அதுல ஆண்டவர் என்ன சொல்றாரு? நித்திய மகிழ்ச்சியை உங்களுக்கு கொடுப்பேன்னு. அதனால விசுவாசிங்க, ஆண்டவர் உங்களுக்கு 100க்கு 100 நித்திய மகிழ்ச்சியை தருவார். தேவ பிள்ளையே, நீங்க இந்த ஊழியக்காரரு நித்திய மகிழ்ச்சி இயேசப்பா தருவாருன்னு சொல்றாரு. நான் இருக்கிற சூழ்நிலையை பார்த்தா எப்படி இதெல்லாம் முடியும், இதெல்லாம் நிவர்த்தி ஆகாது, இது முடியாத காரியம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, எந்த காரியமா இருந்தாலும், நீங்க எவ்வளவு பெரிய பிரச்சனைக்குள்ள இருந்தாலும் ஆண்டவர் வாக்கு மாறாதவர். தேவ பிள்ளைகளே, அவர் சொன்ன சொல் நிறைவேற்றுகிற தேவர். அவர் யாரு? வாக்கு மாறாத தேவன். அவர் சொன்னா 100க்கு 100 நிறைவேறும். அதனால் நித்திய மகிழ்ச்சி கொடுப்பேன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. 100க்கு 100 நம்புங்க, விசுவாசிங்க. உங்க காரியத்துல ஆண்டவர் விகற்பமான காரியம், இதெல்லாம் என்னுடைய காரியத்திலேயா என் வாழ்க்கையிலேயா நடக்குதுன்னு நீங்க சொல்ல லெவல்ல ஆண்டவர் மாற்றுவார். தேவ பிள்ளை, நீங்க எதற்கும் அஞ்சாதீங்க, ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். நீங்க கர்த்தருடைய ஆண்டவராகி இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளானா உங்க வாழ்க்கையில இந்த சொல்லப்பட்ட வார்த்தை 100க்கு 100 நிறைவேறும். தேவ பிள்ளைகளை, எதுக்கும் பயப்படாதீங்க. நீங்க தேவ பிள்ளைகளானா இந்த வார்த்தையை கேட்டு நீங்க 100க்கு 100 ஆமென் நான் விசுவாசிக்கிறேன் அப்படி சொல்லுவீங்களா? இப்ப விசுவாசிங்க, ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. நீங்க ஆமேன்னு சொன்னா உங்க வாழ்க்கையில 100க்கு 100 நிறைவேறும். நீங்க ஆசீர்வாதத்தை கண்டு மன மகிழ்ச்சியா இருப்பீங்க. என்ன ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த பரலோக தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் ஆண்டவரே, இந்த நாள்ல ஏசாயா புஸ்தகம் 61ல ஆண்டவரே 61 அதிகாரத்துல 7வது வசனம் சொன்னது போல ஆண்டவரே நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும்னு சொன்னீரப்பா. இந்த நாளில் இந்த தேவ பிள்ளைகள் எந்த சூழ்நிலையில் எவ்வளவு பெரிய நெருக்கடியா இருந்தாலும், எல்லா நெருக்கடியிலிருந்தும் வேதனையிலிருந்தும் கண்ணீரிலிருந்தும் போராட்டத்திலிருந்தும் ஆண்டவரே நித்திய மகிழ்ச்சியை கொடுத்து ஆசீர்வதித்து இந்த குடும்பத்தை மேன்மைப்படுத்துவீராக, வழி நடத்துவீராக, பலப்படுத்துவீராக. ஆண்டவரே இவர்களை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதித்து நித்திய மகிழ்ச்சினால் ஆண்டவரே பெருக பண்ணி உயர்த்தி மன மகிழ்ச்சி நல மருந்து என்று சொன்னீரே, மன மகிழ்ச்சியோடு வாழ்க்கை நடத்த ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த இந்த தேவ பிள்ளைகளுக்கு உதவி செய்வீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.